அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, உலமாக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தாலாவுடைய பேரருளால் அல்லாஹு தாலா எங்கள் மீது கடமையாக்கிய, எங்கள் மீது விதியாக்கிய இந்த தீனை, தீனுல் இஸ்லாத்தை, அதனுடைய ஒவ்வொரு பகுதிகளையும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். உண்மையான ஒரு முஸ்லிமாக நான் வாழ வேண்டும். என்னுடைய ஈமானை நான் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். நான் அல்லாஹு தாலாவோடு உள்ள உறவை வளர்த்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய மறுமை இலக்கை நோக்கி நான் சரியாக பயணிக்க வேண்டும் என்ற அந்த தெளிவான சிந்தனைகளோடு இஸ்லாத்தில் அல்லாஹு தாலா எமக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு விடயங்களையும் இந்த குர்ஆன் சுன்னா மஜ்லிஸினூடாக விளங்கிக் கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலாவுடைய இந்த தீனில் அல்லாஹு தாலா குறிப்பிடுவது போல மா ஃபர்ரத்னா ஃபில் கிதாபி மின் ஷை, இந்த வேதத்தில் எந்த ஒரு குறைபாட்டையும் நாங்கள் வைக்கவில்லை, எந்த ஒரு விடயத்தை பற்றியும் சொல்லாமல் நாங்கள் விட்டு வைக்கவில்லை என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எங்களுடைய இம்மை மறுமையோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள், மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சமூக பொருளாதார அரசியல் விவகாரங்கள், மனிதனுக்கு வெளிப்படையாக மறைவாக இருக்கின்ற பல்வேறு அம்சங்கள், இந்த உலகம், இந்த உலகத்துக்கு முன்னால் உள்ள அம்சங்கள், இந்த உலகத்துக்கு பின்னால் இருக்கின்ற கட்டங்கள் என்று மனிதன் எவற்றையெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டுமோ அவற்றை பற்றியெல்லாம் அல்லாஹு தாலா இந்த தீனிலே மிக தெளிவாக எங்களுக்கு எடுத்துக் கூறியிருக்கிறான். இது இந்த தீனின் ஒரு தனிச்சிறப்பு. இந்த வகையிலே அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, ஒரு முஸ்லிமுடைய கடமை என்னவென்றால் தன்னுடைய வாழ்க்கையை அவன் தெளிவாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான். ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கையில் சந்தேகங்களோடு, தெளிவின்மைகளோடு அல்லது ஒரு மயக்கத்தில் நாங்கள் வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. எங்களுடைய வாழ்க்கையோடு சம்பந்தப்படுகின்ற எல்லா விடயங்களுக்கும் இஸ்லாம் ஒரு தெளிவை தருகிறது என்றால் அந்த தெளிவுதான் எங்களுடைய வாழ்க்கையை நெறிப்படுத்துவதற்கு மிகவும் முக்கியமானது. இந்த தலைப்பை நீங்கள் எடுத்துக்கொண்டால் சில போது இது ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பாக நீங்கள் நோக்கலாம், அல்லது ஒரு விறுவிறுப்பான ஒரு தலைப்பாகவும் சில போது உங்களுக்கு இருக்கலாம். பலருக்கு கேட்பதற்கு ஆசையாக இருக்கும், சிலருக்கு பயமாக இருக்கும். இவ்வாறு இந்த தலைப்பை பல நோக்கங்களை நீங்கள் பார்த்தாலும் கூட இது ஒரு ஆச்சரியமான வியக்கத்தக்க ஒரு தலைப்பாக பார்ப்பதற்கு எதுவும் இல்லை என்பதை இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்பின் முடிவிலே நீங்கள் விளங்கிக் கொள்ள முடியும்.
அல்லாஹ் தஆலா ஜின்களை பற்றி கூறியிருக்கின்ற விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற போது அதில் பிரதானமான ஒரு அம்சத்தை நாங்கள் எல்லோரும் தெரிந்திருக்கின்றோம். அல்லாஹு தாலா எங்களை போன்ற ஒரு சமூகமாக அந்த ஜின்களை படைத்திருக்கிறான் என்பதுதான் அந்த உண்மை. மனித சமூகத்தை போல மற்றொரு சமூகமாக அல்லாஹு தாலா இந்த ஜின்களை படைத்திருக்கிறான். அந்த ஜின்களிடம் அல்லாஹு தாலா எம்மிடம் எதனை எதிர்பார்க்கிறானோ அதனைத்தான் அல்லாஹு தாலா அந்த சமூகத்திடம் எதிர்பார்க்கிறான் என்ற உண்மையை முதலாவது நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதனை பற்றி நாங்கள் பயப்படுவதற்கோ அல்லது அச்சப்படுவதற்கோ கலக்கம் கொள்வதற்கோ எந்த ஒரு தேவையும் இல்லை என்பதை இந்த தலைப்பினூடாக இன்ஷா அல்லாஹ் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஆரம்பத்தில் இங்கு குறிப்பிடப்பட்டது போல இது எங்களுடைய ஈமானோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் என்ற வகையில் இது மிக தெளிவாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு அம்சம். நாங்கள் அல்லாஹுவை ஈமான் கொள்கிறோம், மலக்குகளை ஈமான் கொள்கிறோம். இந்த மலக்குகள் என்ற ஒரு படைப்பை போல மறைவான மற்றும் ஒரு படைப்பு ஜின்கள். ஒரு மோமினை பொறுத்தவரையிலே அல் ஈமான் பில் கைப் என்பது அவனுடைய ஒரு அடிப்படையான பண்பு, ஒரு தக்குவா உள்ள மனிதனுக்குரிய அடிப்படையான பண்பு, நேர்வழி பெற்ற மனிதனுக்குரிய அடிப்படையான பண்பு, வெற்றியாளனுக்குரிய ஒரு அடிப்படையான பண்பில் ஒன்று மறைவானவற்றை ஈமான் கொள்ளுதல். இந்த மறைவானவைகளில் ஜின்கள் என்ற இந்த சமூகத்தை பற்றி அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே குறிப்பிட்டிருக்கிறான். சூரத்துல் jinn என்று சொல்லி ஒரு சூறாவையே அல்லாஹு தஆலா இறக்கி அவர்களோடு சம்பந்தப்பட்ட பல்வேறு விடயங்களை எங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த தலைப்பை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் படிப்படியாக விளங்கிக் கொள்வதற்கு முயற்சி செய்வோம். இங்கே இதனை சில வசனங்களை நான் உங்களுக்கு அல்லது அது பற்றிய சில விடயங்களை நான் சிறியதாக எழுதியிருக்கிறேன். எல்லோராலும் பார்க்க வாசிக்க முடியாவிட்டாலும் முக்கியமாக இங்கு இது ஒலி ஒளி பதிவு செய்யப்படுகிறது என்ற வகையில் இதனை மிக தெளிவாக பின்னால் கூட நீங்கள் பார்த்து கேட்டு விளங்கக்கூடிய வகையிலே இதனை குறிப்புகளை ஒழுங்காக தொகுத்து நாங்கள் எடுத்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் முடியுமானவர்கள் இதனை நேரடியாக நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். தேவையானவர்கள் பிறகு இன்ஷா அல்லாஹ் ஒளிப்பதிவு ஒளி ஒளி பதிவு அந்த நாடாக்களை அல்லது அதற்குரிய சிடிக்களை எடுத்து இன்ஷா அல்லாஹ் நீங்கள் விரிவாக விளங்கிக் கொள்ள முடியும். அல்லாஹ் தஆலா குறிப்பிடுவது போல வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதர்களையும் ஜின்களையும் எனக்கு இபாதத் செய்வதற்காகவே நான் படைத்திருக்கிறேன்.
மனிதர்களையும் ஜின்களையும் எனக்கு இபாதத் செய்வதற்காகவே நான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற இந்த வசனம் ஜின்கள் படைக்கப்பட்ட நோக்கம் எதுவென்பதை எமக்கு தெளிவுபடுத்துகிறது. பொதுவாக நாங்கள் நாங்கள் படைக்கப்பட்ட நோக்கத்தை பற்றி அடிக்கடி பேசுவதுண்டு. எனவே அதனை நான் இந்த இடத்திலே எடுத்துக்கொள்ளவில்லை. அல்லாஹு தாலா ஜின்களையும் அதே நோக்கத்துக்காகத்தான் படைத்திருக்கிறான் என்பது இந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற ஒரு வசனமாகும். எனினும் இந்த ஜின்னையும் மனிதனையும் அல்லாஹு தாலா உருவத்தால் அமைப்பால் வேறுபடுத்தி வித்தியாசப்படுத்தி அதனை எங்களுக்கு ஒரு சோதனையாக வைத்திருக்கலாம், அல்லது அந்த அல்லாஹு தாலாவுடைய ஒரு ஏற்பாடாக இருக்க முடியும். மனிதனை பொறுத்தவரையிலே அல்லாஹு தாலா அவனை இவ்வாறு படைத்திருக்கிறான். மனிதனுக்கு ஒரு உடலும் ஆன்மாவும் இருக்கிறது. மனிதனுடைய உடல் மண்ணால் படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த உடலுக்குள் ஒரு ஆன்மா ஊதப்பட்டிருக்கிறது. எனவே இந்த உடலையும் ஆன்மாவையும் ஒருங்கிணைக்க பெற்றவனை மனிதன் என்று நாங்கள் சொல்கிறோம். ஜின்களை அல்லாஹு தாலா நெருப்பினால் படைத்திருக்கிறான். வஹலகல் ஜான்ன மின் மாரிஜின் மின் நார். நெருப்பில் மேலே ஒளிர்விட்டெழுகின்ற அந்த சுவாலை, நெருப்பு பற்றி கொண்டிருக்கின்ற போது அந்த நெருப்பின் தீயின் கொழுந்து விட்டு எரிகின்ற அந்த சுவாலைக்கு மேல் நீல நிறமாக அந்த உயர்ந்த இடத்திலே கொழுந்து விட்டு எரிகின்ற அந்த பகுதிக்கு மாரிஜ் என்று சொல்லுவார்கள். அந்த நெருப்பின் மேல் இருக்கின்ற அந்த சுவாலையின் இரு அந்த சுவாலையிலிருந்து நாங்கள் ஜின்களை படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அது மனிதனுடைய புலன்களுக்கு அப்பால் பட்ட வகையில் பிடிக்க முடியாத, உணர முடியாத, பார்க்க முடியாத, எங்களுடைய ஆய்வுகளுக்கு அப்பால் பட்ட ஒரு அமைப்பில் அல்லாஹு தாலா அவற்றை படைத்திருக்கிறான் என்பதுதான் இங்கு நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான அம்சம். இந்த ஜின்களை பொறுத்தவரையிலே அல்லாஹு தாலா அவற்றில் பல இனங்களை, பல்வேறு வகையான அம்சங்களை அல்லாஹு தாலா ஜின்களோடு சம்பந்தப்படுத்தி எங்களுக்கு விளக்கப்படுத்தி இருக்கிறான். சிலவற்றை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் காட்டினார்கள். அதில் சில ஜின்கள் இருக்கின்றன மிக வேகமாக துரிதமாக பறக்கக்கூடிய சக்திகளை பெற்றவைகள். சில ஜின்கள் இருக்கின்றன அல்லது அநேகமான ஜின்கள் குறிப்பிட்ட இடங்களோடு கட்டுப்பட்டவை, மனிதர்களைப் போல இடங்களோடு காலத்தோடு பிரதேசங்களோடு கட்டுப்பட்டு அவ்வ பிரதேசங்களிலே வாழ்ந்து வரக்கூடியவைகள். இன்னும் சில அம்சங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல் இபுல் மினல் மினல் ஜின். இபுல் ஒட்டகம் என்பது ஜின் இனத்தின் சாயலை சார்ந்தது அல்லது ஜின் இனத்தை சார்ந்தது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
இந்த ஹதீஸின் தெளிவான விளக்கம் என்ன என்பதை அல்லாஹு தஆலா அறிவான். என்றாலும் அதனுடைய உருவத்தில், தோற்றத்தில் அது சற்று விகாரமாக அமைந்திருப்பதனால் அல்லது அது ஜின்னுடைய ஒரு வடிவமாக இருக்கலாம் என்று நாங்கள் அதனை எடுத்துக்கொள்ள முடியும். ஹதீஸிலே இது குறிப்பிடப்பட்டிருப்பதனால் அதனை நாங்கள் அடையாளப்படுத்துகிறோம். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பாக கருத்த நாயின் உருவத்திலே இந்த ஜின்கள் இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். குறிப்பாக ஷைத்தான்கள், மோசமான ஜின்கள் கருத்த நாயின், முழுமையாக கருத்த நாயின் உருவத்திலே அவர்கள் வர முடியும். அவ்வாறு முழு நிறமாக கருத்த நாயை நீங்கள் கண்டால் அடித்துக் கொன்று விடுங்கள் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் பாம்புகளின் உருவத்திலே இந்த ஜின்கள் வர முடியும் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதிலே பல வகையான எல்லா பாம்புகளும் ஜின்களாக இருக்க முடியாது, எல்லா ஜின்களும் பாம்புகளாக இருப்பதும் இல்லை, அந்த ஜின்கள் எந்த நேரமும் பாம்பின் வடிவத்தில் இருப்பதும் இல்லை. குறிப்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுக்கானுல் பைத் என்று சொல்லி ஒரு வகையான பாம்பை குறிப்பிட்டார்கள். அது வீட்டோடு சேர்ந்து வசிக்கின்ற பழக்கத்தை கொண்டதாக இருக்கும். ஒரு மனிதனுடைய வீட்டில் அடிக்கடி எப்பொழுதும் இரவெல்லாம் பகலெல்லாம் அடிக்கடி ஒரு பாம்பு வந்து போகிறது என்று சொன்னால் அது அந்த வீட்டோடு சேர்ந்து வசிக்கின்ற ஒரு ஜின்னாக இருக்க முடியும். அவ்வாறு ஒரு பாம்பை நீங்கள் அடையாளம் கண்டால் அதற்கு நீங்கள் மூன்று நாட்கள் அவகாசம் கொடுக்கலாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நீங்கள் அதனை பார்த்து சொல்ல வேண்டும், நீ ஒரு ஜின்னாக இருந்தால் இந்த இடத்தை விட்டு, இந்த வீட்டை விட்டு, இந்த பகுதியை விட்டு நீ போய்விடலாம். மூன்று நாட்களுக்கு நான் உனக்கு அவகாசம் தருகிறேன், முடியாவிட்டால் நான் உன்னை அடித்துக் கொன்று விடுவேன் என்று நீங்கள் உங்களுடைய பாசையிலே சொல்ல முடியும். அந்த பாம்பை நோக்கி நீங்கள் அவ்வாறு சொல்லுவீர்கள். அந்த பாம்பு அந்த இடத்தை விட்டு போய்விட்டால் சரி, அப்படி இல்லாவிட்டால் அதனை நீங்கள் அடித்துக் கொள்ள முடியும். சில போது அது பாம்பாக இருக்கலாம், சில போது ஜின்னாகவும் இருக்கலாம். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு சில சந்தர்ப்பங்களிலே தொழுகைக்காக நின்ற நேரத்திலே சஃப்புகளில் இடை இடைவெளிகளை காணுகின்ற போது சொன்னார்கள், இந்த இடைவெளிகளிலே கருத்த ஆட்டின் உருவத்தில் கருத்த ஆட்டின் உருவத்தில் ஷைத்தான்கள் வந்து நிற்பதை நான் காணுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது வெளி தோற்றத்துக்கு விளங்கவில்லை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய கண்களுக்கு அல்லாஹு தஆலா அதனை வெளிப்படுத்தி இருக்கிறான். அந்த உருவங்களை நாங்கள் எப்பொழுதும் காண முடியாது. அது மட்டுமல்லாமல் இந்த ஜின்களின் தன்மையை பொறுத்தவரையிலே பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு உருவங்களில் அது மாறி வர முடியும். அந்த சக்தி எல்லா ஜின்களுக்கும் இருக்கிறதா அல்லது குறிப்பிட்ட சில ஜின்களுக்கு இருக்கிறதா என்பதை அல்லாஹு தஆலா அறிவான். என்றாலும் சில உருவங்களை பெற்று அந்த ஜின்கள் உருமாறி வர முடியும் என்பதற்கான ஆதாரங்களையும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அடுத்ததாக ஜின்களில் மற்றொரு இனம் அல் கரீன் என்று சொல்லப்படுகின்ற ஜின்களாகும், ஷைத்தான்கள் என்று நாங்கள் சொல்லுவோம். இந்த கரீன் என்பது எங்கள் ஒவ்வொருவரோடும் சேர்ந்திருக்கின்ற ஷைத்தானை குறிக்கின்ற வாசகமாகும், சொல்லாகும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே இதனை பல இடங்களிலே எங்களுக்கு குறித்து காட்டியிருக்கிறான். ஒவ்வொரு மனிதனோடும் சேர்ந்து பிறந்து வாழ்ந்து மடிந்து கொண்டிருக்கின்ற, எங்களோடு சேர்ந்திருக்கின்ற அந்த ஷைத்தானுக்கு, ஜின்னுக்கு அல்லாஹு தஆலா அல் கரீன் என்று குறிப்பிடுகிறான். இந்த கரீன் எங்கள் எல்லாரோடும் இருக்கிறார்கள். எங்களோடு எல்லோரோடும், நல்லவர்கள், கெட்டவர்கள், ஆலிம்கள், ஆசிரியர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள், சிறிய பெரிய, ஆண் பெண் அனைவரோடும் இந்த கரீன் என்று சொல்லக்கூடிய ஜின்னை அல்லாஹு தஆலா எங்களோடு படைத்திருக்கிறான். அது ஷைத்தான் என்றும் வேறொரு வார்த்தையிலே சொல்லப்படும். அடுத்ததாக இந்த ஜின்களை பொறுத்தவரையிலே இவைகள் வசிக்கும் இடங்களை நாங்கள் பார்த்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களின் தெளிவின் அடிப்படையிலே பார்க்கின்ற போது பாழடைந்த வீடுகள், தொழுவங்கள், பட்டிகள், ஆடு மாடு பட்டிகள், மிருகங்களை அறுக்கின்ற இடங்கள், கபரு குழிகள், மலசல கூடங்கள் போன்ற இடங்களில் இந்த ஷைத்தான்கள், மோசமான ஜின்கள் மிக அதிகமாக இருக்க முடியும் என்பது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் எங்கெல்லாம் இடம் இருக்கிறதோ அங்கெல்லாம் அந்த ஜின்கள் இருக்க முடியும் என்பதுதான் பொதுவான கருத்து. இங்கும் ஜின்கள் இருக்கிறார்கள், வெளியிலும் இருக்கிறார்கள், உள்ளேயும் இருக்கிறார்கள், நல்லவர்களோடும் இருக்கிறார்கள், கெட்டவர்களோடும் இருக்கிறார்கள். பாடசாலையில், பள்ளிவாசலில், பாதையில், சந்தியில், வீட்டில், தெருக்களில், ஆற்றில், குளத்தில், கிணற்றில், எங்கு பார்த்தாலும் இந்த உலகத்திலே ஜின்கள் நிறையவே காணப்படுகிறார்கள். வேறொரு வார்த்தையிலே சொல்வதாக இருந்தால் இந்த உலகத்தில் எண்ணிக்கையில் எங்களை விட அதிகமாக அந்த jinn சமூகம் காணப்படுகிறது. நாளை மறுமை நாளில் அல்லாஹு தஆலா அவர்களை எழுப்பி சொல்வான், யா மாஷரல் ஜின்னி கதிஸ்தக்தர்தும் மினல் இன்ஸ், ஜின்களே நீங்கள் மனித இனத்தை விட எண்ணிக்கையில் பல மடங்காக இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறீர்களே என்று அல்லாஹு தஆலா அவர்களை சுட்டிக்காட்டி சொல்லுவான் என்று குர்ஆனிலே அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். எனவே இந்த உலகத்தில் எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்க்கின்ற போது எங்களை விட அதிகமாக எல்லா இடங்களிலும் இந்த ஜின்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக நான் இவ்வு இடங்களை சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், இந்த இடங்களோடு எங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் பயமும் அச்சமும் அதிர்ச்சியும் எல்லாம் இருக்கிறது என்ற வகையில் இவ்வாறான இடங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தொட்டு காட்டினார்கள் என்ற வகையில், குறிப்பாக இவ்வாறான அசுத்தமான, அசிங்கமான, அருவருப்பான, மோசமான இடங்களில் ஷைத்தான்கள் குடிகொண்டிருக்கிறார்கள் என்ற வகையில் இந்த இடங்களை நான் உங்களுக்கு மேலோட்டமாக அடையாளம் காட்ட விரும்பினேன். அடுத்ததாக அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, இந்த ஜின்களால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் என்று நாங்கள் பார்க்கின்ற போது இன்று